வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் புதினா என்ற அற்புதமான மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். இதை நாம் உணவின் வாசனைக்காக மட்டுமே பயன்படுத்தி வருகிறோம். ஆனால் இதில் ஒளிந்துள்ள மருத்துவ குணங்களை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக உள்ளது. இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது புதினாவில் இத்தனை நன்மைகள் உண்டா என்று நீங்களே வியப்படைவீர்கள். அதற்கு முன்னாடி இது போன்ற பயனுள்ள மருத்துவ வீடியோக்கள் உங்களை வந்தடைய கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி தொடர்ந்து பயனுள்ள வீடியோக்களை பாருங்கள். தோல் வியாதி உள்ளவர்கள் புதினாவை வாரத்தில் 2-3 நாட்கள் துவையலாகவோ இல்லை ஜூஸ் மாதிரியோ சாப்பிட்டு வந்தால் தோல் வியாதி விரைவில் குணமடைந்து விடும். ஏனென்றால் புதினா இரத்தத்தை சுத்தப்படுத்தும் தன்மை கொண்டது. புதினா சாறு, பூண்டு சாறு, எலுமிச்சை சாறு இவைகளை கலந்து கூந்தலில் தடவி ஊற வைத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து அலசினால் பொடுகு மறைந்துவிடும். கூந்தலும் பட்டு போல பளபளக்கும். தசைவலி, நரம்பு வலி, தலைவலி, கீல்வாத வலி போன்ற வலி உள்ளவர்கள் புதினாவை நீர் விடாமல் அரைத்து வெளி உபயோகமாக பற்று போட்டால் உடனே வலி பறந்துவிடும். புதினா கீரையில் நீர்ச்சத்து, புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், நார்ப்பொருள், உலோகச்சத்துக்கள், பாஸ்பரஸ், கால்சியம், இரும்புச்சத்து, வைட்டமின் ஏ போன்ற சத்துக்களும் அடங்கியுள்ளன. சட்னி, ஜூஸ் எந்த விதத்தில் இதை பயன்படுத்தினாலும் இதன் பொது குணங்கள் மாறுவதில்லை என்பது இதன் முக்கிய அம்சமாகும். உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அளிக்கக்கூடியது. அடுத்ததாக அசைவ உணவு மற்றும் கொழுப்பு பொருட்களை எளிதில் ஜீரணமாக்குகிறது. இரத்தம் சுத்தமாகும், வாய் நாற்றம் அகலும், பசியை தூண்டும், மலச்சிக்கல் நீங்கும், பெண்களின் மாதவிலக்கு பிரச்சனைகள் தீர புதினா கீரை உதவுகிறது. உடல் உஷ்ணத்தால் சிறுநீர் எரிச்சல் உள்ளவர்கள் புதினா ஜூஸ் சாப்பிட்டு வந்தால் எரிச்சல் தணியும், உடல் உஷ்ணம் தணியும். மஞ்சள் காமாலை, வாதம், வறட்டு இருமல், சோகை, நரம்பு தளர்ச்சி ஆகியவற்றிற்கும் புதினா கீரை சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. முகப்பரு உள்ளவர்களும் வறண்ட சருமம் உள்ளவர்களும் இதன் சாறை முகத்தில் தடவி வர நல்ல பலன் கிடைக்கும். ஊளைச் சதையை குறைப்பதற்கு புதினா சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. வயிற்றுப்புழுக்களை அழிக்க இது உதவுகின்றது. வாயு தொல்லையையும் அகற்றுகிறது. இத்தகைய மருத்துவ குணம் வாய்ந்த புதினாவை நாம் அலட்சியப்படுத்தாமல் இனி உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் தயவு செய்து நலம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் தெரிவிங்க. நன்றி.